ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேல் திருப்பதி சொல்லுவாங்க இல்லையா? கீழ் திருப்பதிங்கிறது திருச்சானூர். மேல் திருப்பதியில் திருமலையில் ஏழுமலையானுக்கு பிரம்மோற்சவம் வரப்போகுது. பிரம்மோற்சவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மர் வந்து அஹ், விஷ்ணுவோட ஓ, நாபிலிருந்து வந்ததுனால அவரோட புத்திரன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தன்னோட தகப்பனாருக்கு ஒரு உற்சவம் பண்ணி பார்த்த ஒரு விஷயம்தான் வந்து பிரம்மோற்சவம் சொல்லுவாங்க. அவர் வந்து கண்ணுக்கு தெரியாம அருவமா இருந்து இந்த விழாவை நடத்தி வைக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த பிரம்மோற்சவத்துல பார்த்தீங்கன்னாலும் முன்னாடி ஒரு சின்ன தேர் ஒன்று எப்பவுமே போகும். அதுல வந்து அவர் வந்து கண்ணுக்கு தெரியாம அதுல வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அந்த பிரம்மோற்சவம் வந்து இது பலவிதமான வாகனங்கள்ல பெருமாள் வந்து ஆஹ், வாகன சேவை தருவாரு. அதை வந்து நமக்கு என்னன்னைக்கு பார்க்கணும்னு விருப்பம் இருக்கோ அந்த நாளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இந்த பீரியட்ல வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் தரிசனம் எதுவும் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரீ தரிசனம் தான் வந்து டோக்கன் வாங்கிட்டு அங்கே வந்து திருப்பதியில் போனீங்கனாலே உங்களுக்கு எங்கெங்கே கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடங்கள்ல போயிட்டு நீங்கள் வந்து ஃப்ரீ தரிசனம் வாங்கிட்டு தான் பார்க்க முடியும். அந்த நேரத்தில் அப்படியே வந்து என்னென்ன வாகனம் இருக்கோ அதை வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். இதில் வந்து ரொம்ப விசேஷம்னு பார்த்தோம்னா கருட வாகனம். கருட வாகனம் பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ லட்சக்கணக்கான பேர் அங்கே சேருவாங்க. அதனால வந்து என்ன வாகனம் உங்களுக்கு பார்க்க விருப்பம் இருக்கோ அந்த வீக்லி டேஸில் போகிறதுக்கு முடியாதவங்க வந்து வீக்கெண்டில் போகலாம். அந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்காக இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தரலாம்னு நினச்சிருக்கேன். இதில் வந்து அக்டோபர் நாலுலேருந்து அக்டோபர் பன்னெண்டு வரைக்கும் இந்த அஹ், பிரம்மோற்சவம் நடக்க போகுது. அதுக்கு வந்து என்ன இன்னைக்கு வருதுன்ட்டு கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. அக்டோபர் மூணாம் தேதி இரவு வந்து நைட்டு எட்டு மணிக்கு அங்குரார்ப்பணம் சொல்லுவாங்க. அங்குரார்ப்பணம்னா அந்த சேனாதிபதினு ஒருத்தர் இருப்பார், விஸ்வக்சேனர் சொல்லுவாங்க. அவர்கிட்ட வ- அவர் வந்து அதாவது விழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆஹ், எல்லா இடத்துலையும் போயிட்டு எல்லா ஏற்பாடும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த வி- இந்த ஒரு சின்ன இது நடத்துவாங்க, அந்த உற்சவம் நடத்துவாங்க. அது அங்குரார்ப்பணம் சொல்லுவாங்க. அது முடிஞ்சதுமே மறுநாள் அக்டோபர் நாலு தான் வந்து பிரம்மோற்சவம் ஸ்டார்டிங். அந்த இரவு ஏழு மணிக்கு கொடியேற்றம், துவஜாரோகணம்னு சொல்லுவாங்க. அந்த கொடியேற்றம் அது முடிஞ்ச அப்புறம் ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு பெரிய சேஷ வாகனத்துல அஹ், தம்பதி சமேதரா வருவார். ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா பெரிய வாகனத்துல, பெரிய சேஷ வாகனத்துல அவர் வந்து அஹ், எழுந்தருளுவார். அதே மாதிரி அக்டோபர் அஞ்சு மறுநாள் காலையில எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சேஷ வாகனம். அதுல வந்து அவர் வந்து தனியா தான் வருவார். கூட வந்து தேவிமார்கள் இருக்க மாட்டாங்க. அந்த சின்ன சேஷ வாகனம். அப்புறம் இரவு ஏழு மணிக்கு ஆஹ் அம்ச வாகனம் ஆஹ் போவார். அம்ச வாகனத்துல அவர் திருவீதி உலா வருவார். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்பவுமே டெய்லியே வந்து காலையில் எட்டு மணிக்கு நைட்டு ஏழு மணிக்கு தான் மேக்ஸிமம் ப்ரோக்ராமு. கருட வாகனம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது மணிக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நைட்டு நடக்கும். ஏன்னா வந்து அவரோடது வந்து அந்த கருட வாகனம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு ஒரு மணி கூட ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்கும். அவர் மூவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இன்ச்சு பை இன்ச்சு தான் நகர முடியும். அதுக்கு மேலே அவர் நகரத்துக்கு கூட முடியாது. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். அதனால அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ரொம்ப லேட் ஆகும். மற்ற நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒரு ஒன்பது ஒன்பதரைக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அக்டோபர் ஆறு காலையில் எட்டு மணிக்கு வந்து சிம்ம வாகனம். சிம்ம வாகனத்தில் அவர் சுவாமி வருவார். அப்புறம் இரவு ஏழு மணிக்கு முத்துப்பந்தல் வாகனம். மு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா முத்தாலேயே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வாகனம். அந்த வாகனத்தில் எல்லாம் ஸ்ரீதேவி பூதேவியோடவே வருவார் அவர். அப்புறம் அக்டோபர் ஏழு காலையில் எட்டு மணிக்கு கல்பவிருட்ச வாகனம். கல்பவிருட்சம்னா இந்த தேவலோகத்தில் இருந்தது இல்லைங்களா, அந்த தேவ விருட்சம், அதை கல்பவிருட்சம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அவர் திருவீதி உலா வருவார். மாட வீதியில் வருவாங்க. அவர் வந்து வெளியெல்லாம் வர மாட்டார். அந்த நாலு மாட வீதியே வந்து அவ்வளோ லென்த்தாக இருக்கும். அது வர்றதுக்கே அவருக்கு வந்து டூ ஹவர்ஸ் ஆகும். அப்புறம் இரவு ஏழு மணிக்கு வந்து சர்வ பூபால வாகனம். சர்வ பூபால வாகனம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மலர்களாலேயே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் மறுநாள் காலையில் எட்டு மணிக்கு, அதாவது அக்டோபர் எட்டாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு மோகினி அவதாரம். மோகினி அவதாரத்தில் அவர் வந்து அப்போ வந்து இந்த அமிர்தம் வந்தப்போ, பாற்கடல் அமிர்தம் வந்தப்போ அவர் எல்லாருக்கும் வந்து மோகினி அவதாரத்தில் அமிர்தம் கொடுத்தாரு இல்லைங்களா, அந்த ஒரு விசேஷ அலங்காரம். பல்லக்கில் எடுத்துகிட்டு வருவாங்க. இது வாகனம் இல்லை, பல்லக்கில் அழகாக எடுத்துகிட்டு வருவாங்க. கூடவே வந்து கிருஷ்ணர் வந்து திருவீதி உலா வருவார். ரெண்டு பேருமே வருவாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா அன்னைக்கு காலையில் போனீங்கன்னா நீங்கள் மோகினி அவதாரத்தையும் பார்க்கலாம், அன்னைக்கு நைட்டு கருட வாகனம், ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி பார்த்துருக்கலாம். நீங்கள் அக்டோபர் எட்டு வந்து ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து காலையில் மோகினி அவதாரத்தில் அவர் அழகாக பார்த்துட்டு நைட்டு வந்து கருட சேவை முடிச்சுட்டு மறுநாள் காலையில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு அனுமந்த வாகனம்.
ఇలా కొంతమంది స్వామి దగ్గర నిత్యముగా వారంటే ఏమిటండి అర్థమంటే కులం కావాలి. దాసోహం కోసలేంద్రస్య రామస్య కృష్ణ కర్మణః హనుమాన్ శత్రు సైన్యానాం అయినటువంటి బ్రహ్మదేవుడే ఆనాడు స్వామివారికి ఉత్సవాన్ని నిర్వహించారు.
நீங்கள் சேர்த்த மாதிரி இந்த மூணையும் பார்க்கறது அவ்வளோ விசேஷம், ரொம்ப நல்லாயிருக்கும். அன்னைக்கு வந்து அனுமந்த வாகனம் முடிஞ்சுமே சாயந்தரம் வந்து நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா சொர்ண ரதம். சொர்ண ரதம்னா தங்க ரதம். தங்கத்திலே வந்து அவருக்கு வந்து தங்கத்திலே வந்து தேர் பண்ணியிருக்காங்க.
ఆ సమయంలో కూడా రథము అనేటువంటిది ఎంత వైభవంగా కనులవిందు చే చేస్తూ ఉందో మనం చూశాము.
அந்த அது நாலு மாட வீதியிலேயே தான் நடக்கும், வேற எங்கேயும் வெளியே வராது. அந்த சொர்ண ரதத்தில் அவர் சுவாமி வருவார். அப்புறம் மறுநாள் மறுபடியும் இரவு ஏழு மணிக்கு கஜவாகனம்.
శేషావతారం భటకాశకంలో కూడా మనకు తెలియజేస్తుంది.
கஜவாகனம்னா யானை வாகனத்தில் திருவீதி உலா வருவார்.
ఈ విధంగా
அப்புறம் மறுநாள் வந்து அக்டோபர் பத்து காலையில் எட்டு மணிக்கு சூரிய பிரப வாகனம்.
హేమనీల వర్ణములతో లక్ష్మీనారాయణ
சூரிய பிரபனா சூரிய வா சூரியன் மாதிரியே வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க.
ధ్యాన శ్లోకంలో
நல்லா அழகாக இருக்கும். அதில் வருவாங்க. அதில் பார்த்தோன்னா ஆயுள் ஆரோக்கியம் எல்லாமே வந்து கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம்.
తిరుమల.
இரவு ஏழு மணிக்கு சந்திரபிரப வாகனம். சந்திரபிரப வாகனம் சந்திர தோஷமெல்லாம் போக்குறதுக்காக பார்க்கறது அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்க. சந்திரன் மாதிரியே அந்த வெள்ளியிலே பண்ணியிருப்பாங்க. நல்லா அழகாக வந்து ரவுண்டாக பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து சுவாமி எழுந்தருள்வார். மறுநாள் வந்து காலையில் அக்டோபர் பதினொன்று ஏழு மணிக்கெல்லாம் வந்து ரதோற்சவம். ஏன்னா ரதம் வந்து கொஞ்சம் போகிறது மூமெண்ட்லாம் கொஞ்சம் லே லேட்டாக தானே நடக்கும். அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரமே ஆரம்பிச்சிருவாங்க. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திரு இது திருத்தேர், ரதோற்சவம்னா தேர் தான். தேர் வந்து தேரில் வந்து தம்பதி சமேதரா அவர் வருவார். அப்புறம் வந்து சாயந்தரம் நைட்டு வந்து ஏழு மணிக்கு அஸ்வ வாகனம். அஸ்வ வாகனம் குதிரை வாகனம். இதுதான் வந்து லாஸ்ட் வாகனம்.
அஸ்வ வாகனத்துல, அதாவது கல்கி அவதாரம் எடுப்பாங்க இல்லையா? கல்கி அவதாரம் பொதுவா வந்து குதிரையில ஏறி போற மாதிரி, அதாவது கடைசி வாகனம் அஸ்வ வாகனம். அது முடிஞ்சுமே மறுநாள் காலையில அக்டோபர் பன்னெண்டு காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்து சக்கர ஸ்நானம். சக்கர ஸ்நானம்னா இந்த சக்கரத்தாழ்வார் இருப்பா இல்லைங்களா, சக்கரை மாதிரியே இருக்கும். பின்னாடி வந்து யோக நரசிம்மர் இருப்பாங்க. அவருக்கு அவரு அப்புறம் உற்சவமூர்த்தி எல்லாருக்குமே வந்து அந்த குளக்கரையில வந்து திருக்குளத்தர கரையில வந்து ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அந்த மண்டபத்துல எல்லா விதமான திரவியங்களால அவருக்கு அபிஷேகம்லாம் முடிச்சு எல்லா ஆரத்தியும் முடிச்சுட்டு அவர் சக்கரத்தாழ்வாரை மட்டும் கீழே கொண்டு வருவாங்க. கீழே குளத்துல கொண்டு வந்துட்டு அவரோட சேர்த்து அந்த அவருக்கு செய்ய வேண்டிய கைங்கரியெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மூணு முறை வந்து குளத்துல வந்து மூழ்கி எழுந்ததுமே வந்து எல்லா மக்களும் வந்து அந்த குளத்திலே மூழ்கி எழுவாங்க. அது வந்து அது கடவுளே வந்து மூழ்கி எழுந்த குளங்கிறதுனால ரொம்ப புனிதமா ஆனதுனால அதுல மூழ்கி எழுந்தோம்னா நம்மளோட பாவமெல்லாம் கரைவுங்கிறது ஒரு ஐதீகம். அதுவும் வந்து ரொம்ப விசேஷம். முடிஞ்சா அதையும் வந்து அது போற மாதிரி கூட அட்டன் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இரவு வந்து எட்டு முப்பதுக்கு வந்து கொடி இறக்கம், துவஜ ஆவாரோகணம்னு சொல்லுவாங்க. அது வந்து நைட்டு வந்து எட்டு முப்பதுக்கு அது நடக்கும். இதுல உங்களுக்கு விருப்பமான வாகனங்கள் எதுவோ அதை வந்து பார்த்துட்டு பெருமாளோட அனுகிரகத்தை அடையணும்னு உங்களை வேண்டிக்கிறேன். நன்றி.